நிகிதா, சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் கொல்லப்பட்ட அந்த வழக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் தாமாகவே முன்வந்து பொதுநல வழக்காக அது எடுத்துக் கொள்ளப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த விசாரணையின் போது சிவகங்கை மாவட்ட எஸ்பி ஆசிஷ் ராவித்தை இடமாற்றம் செய்து சற்று முன்பு தமிழக அரசு உத்தரவிட்டிருந்தது. அந்த இடமாற்றத்தை இப்போது செய்தது ஏன், அவரை சஸ்பெண்ட் செய்திருக்கலாமே என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி எழுப்பியிருக்கிறது. இது தவிர மூன்று முக்கியமான கேள்விகளை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இளைஞர் அஜித்குமார் காவல்துறையினரால் அடித்து கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பான அந்த வழக்கில் மூன்று முக்கியமான கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. அதில் ஒன்று, சிவகங்கை மாவட்ட எஸ்பி ஆசிஷ் ராவத்தை ஏன் இப்போது பணியிட மாற்றம் செய்தீர்கள், அவரை சஸ்பெண்ட் செய்திருக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மற்றொரு மிக முக்கியமான உத்தரவாக அந்த இளைஞர் அஜித்குமார் கொல்லப்பட்ட வழக்கில் டிஜிபி உடனடியாக என்ன நடந்தது என்பது குறித்து பதில் அளிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கிறார்கள். மூன்றாவதாக, இந்த சம்பவத்திற்கு தமிழக அரசே முழுமையான பொறுப்பை ஏற்க வேண்டும் என்ற உத்தரவையும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை பிறப்பித்திருக்கிறது. 27ஆம் தேதி சிவகங்கை மாவட்டத்தில் மடப்புரம் அருகே உள்ள ஒரு வழிபாட்டு தலத்தில் தங்க நகை காணாமல் போன வழக்கில் கைது செய்யப்பட்ட அஜித்குமார் காவல்துறையினரால் தாக்கப்பட்டுதான் கொல்லப்பட்டார் என்று பிரேத பரிசோதனையில் பல்வேறு காயங்கள் மூலமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்று அஜித்குமார் தரப்பு வழக்கறிஞர்கள் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இன்று வாதிட்டனர். அவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போதும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தாதது ஏன், சிஎஸ்ஐஆர் காப்பி மற்றும் எஃப்ஐஆர் காப்பி உள்ளிட்டவை பதிவு செய்வதற்கு தாமதம் ஏற்பட்டது ஏன் என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை அஜித்குமார் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் ஹென்றி திபேன் உள்ளிட்டோர் எழுப்பினர். இதற்கு அரசு தரப்பிலும் பதிலளிக்கப்பட்டது. 27ஆம் தேதியே சிஎஸ்ஐஆர் காப்பி இணையதளங்களில் வெளியிடப்பட்டது என்றும் 28ஆம் தேதி எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது என்பது உள்ளிட்ட தகவல்களையும் தெரிவித்தனர். அதன் பின்னர் அஜித்குமார் அங்கு காவல் நிலையத்தில் உள்ளே வைத்து அடித்துக் கொல்லப்பட்டாரா அல்லது விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அந்த தங்க நகைகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இடத்தின் அருகே அடித்துக் கொல்லப்பட்டாரா என்பது தொடர்பாக நேரில் பார்த்த பல்வேறு சாட்சியங்கள் அளிக்கும் தகவல்கள் மூலமாக அதிர்ச்சிகரமான உண்மைகள் வெளியாகி இருக்கின்றன என்றும் அவர் மீது இரும்பு ராடுகள் மற்றும் பைப் உள்ளிட்ட பல்வேறு கருவிகளை வைத்து தாக்கியதற்கான அந்த இரத்த கசிவு காயங்கள் பிரேத பரிசோதனை அறிக்கையில் தெரிய வந்திருப்பதாகவும் அஜித்குமார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கு விசாரணையில் தற்போதைய நிலை என்ன என்பது உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களையும் தாக்கல் செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை 2:15 மணிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டிருக்கிறது. அப்போது டிஜிபியின் முழுமையான பதில் விவரங்களும் காவல்துறையினரின் நடவடிக்கை தொடர்பான விவரங்களும் பிரேத பரிசோதனையில் உள்ள பல்வேறு சான்றாதாரங்களும் அங்கு அஜித்குமார் தரப்பிலும் சமர்ப்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பின்னர் 2:15 மணிக்கு பிறகு இந்த வழக்கில் அஜித்குமார் காவல்துறையினரால் கொல்லப்பட்ட அந்த வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை என்ன உத்தரவு பிறப்பிக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. ஏனென்றால் இந்த வழக்கில் எஸ்பி மாற்றப்பட்டிருக்கிறார். 5 போலீஸ் காவல்துறையைச் சேர்ந்த 5 பேர் போலீசார் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
இதை தொடர்ந்து இந்த வழக்கு கொலை வழக்காகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சிபிசிஐடி விசாரணைக்கும் இந்த வழக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இது தவிர உயர்நீதிமன்ற மதுரை கிளையும் பல்வேறு கேள்விகளை எழுப்பி அதற்கு தமிழக அரசு தரப்பிலும் அஜித்குமார் தரப்பிலும் பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் 2:15 மணிக்கு மேல் மதுரை உயர்நீதிமன்ற கிளை அஜித்குமார் லாக்அப் டெத் அந்த விவகாரத்தில் என்ன உத்தரவுகளை அடுத்த கட்ட அந்த வழக்கில் அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக என்ன உத்தரவுகளை பிறப்பிக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பும் இப்போது எழுந்துள்ளது. நிகிதா.